ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி
भैरव प्रचोदयात् स्वाहा।
பானத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய. சுப்பிரமணிய பெருமானுடைய விசேஷமான நாமாவளிகளாலே இப்படங்கள் ச ர வ ந ப வ இந்த ஆறு அக்ஷரங்களுக்கும் ஐம்பது நாமாவளிகள் வீதம் ஆனந்த மூர்த்தி என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணிய பெருமானுக்கு அந்த பூர்ணாகுதிகளானது செய்யப்பட்டு எம்பெருமானுடைய நாமாவளிகளானது ஒவ்வொரு விதமான பீஜ அக்ஷரங்களையும் திருசதி நாமாவளிகள விசேஷம் என்ன அப்படின்னா, அதாவது ஆறு விதமான முகங்களுடன் தற்புருஷ அகோர சுவாமிக்கு கூறப்பட்டிருக்கின்றது பரமேஸ்வரனுக்கு. சுப்பிரமணிய சுவாமிக்கு எக்ஸ்ட்ராவா இன்னொரு முகம், சுப்பிரமணியருக்கு ஆறு முகம். ஆறு முகத்தோடு கூடிய அந்த எம்பெருமானானவர் பிரார்த்தனைகளும் பரிபூர்ணமாக சுவாமியானவர் நிறைவேற்றி கொடுக்க இருக்கிறார். அந்த நாமாவளிகளுக்கும் பஞ்சகாரணமூர்த்தி எல்லாரும் நம்ம கோவிலை வச்சு விரா விஸ்வ பிரம்மாவை வழிபாடு பண்றோம். அது ஒரு பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது படைத்தல், காத்தல். நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி பீஜாட்சரங்களின் மூலமாக பரமேஸ்வரன் இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய மந்திரம் நல்லா கேட்கிற மாதிரி சவுண்ட் வைங்க. எல்லா மைக்கிலுமே ஓம் ஸ்ரீ சரவண பகவத்யோ ஜாதகே பிரம்ம சிருஷ்டிகாரண ஓம் ஸ்ரீ சரவண பகவத்யோ ஜாதகே பிரம்ம சிருஷ்டிகாரண ஸ்ரீ சரவண பகவத்யோ ஜாதகே பிரம்ம சிருஷ்டிகாரண ஓம் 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 ஸ்ரீ சரவண பகவத்யோ ஜாதக ஓம் ஸ்ரீ சரவண பகவத்யோ ஜாதகே பிரம்ம சிருஷ்டிகாரண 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 ஓம் ஓம் ஸ்ரீ சரவண பகவத்யோ ஜாதகே பிரம்ம சிருஷ்டிகாரண
பீடஸ்தாய
ஓம் ஸ்ரீ சரவண பகவத்யோ பிரம்ம திருஷ்டிகாரண ஓம் நம் ஸ்ரீ சரவண பவ பிரம்ம திருஷ்டிகாரண ஓம் நம் நாமங்களையும் ஹோமம் செய்தற்குரிய தேவதையாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிகாராங்க மூர்த்தி என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணிய பெருமானுக்கு அந்த பூர்ணாகுதிகளானது செய்யப்பட்டு அதைத் தொடர்ந்து ச ர வ ந ப வ இந்த ஆறு அக்ஷரங்களுக்கும் முறையே ஆரம்பமாகி முடிவுறக்கூடிய அந்த எம்பெருமானுடைய நாமாவளிகளானது ஒவ்வொரு விதமான பீஜ அக்ஷரங்களையும் உள்ளடக்கி இருக்கின்றது.